இந்த tasmac ஊழல் வச்சு தான் ஆம் ஆத்மி கட்சியை வந்து டெல்லியில இருந்து இந்த ஆட்சி கட்டில இருந்து இறக்குனாங்க சார். இப்போ அதே யுக்தியை தான் வந்து தமிழ்நாட்டிலையும் பயன்படுத்துறாங்க அப்படின்னு சொல்றாங்க.
அவங்களுக்கு டெக்னிக் ஒன்று தாங்க. இப்போ அவங்க கிட்ட வந்து பேசுறதுல அர்த்தமே இல்லை. ஓநாயும் ஆடும் கதை தான்.
ம்
ஆடு இந்த பக்கம் தண்ணி குடிச்சிக்குது, தண்ணி இப்படி போயிட்டு இருக்குது, ஆடு இந்த பக்கம் குடிச்சிக்குது, ஓநாய் அந்த பக்கம் தண்ணி குடிக்குது. நான் குடிக்கிற தண்ணி உன் எச்சப்படுது அப்படின்னு சொல்லிச்சு. எப்பா நீ விட்ட தண்ணி தான் நான் குடிச்சிக்கிட்டு நான் எப்படி எச்ச பண்ண முடியும்னு. நீ பண்ணலன்னா உங்கள் அப்பா பண்ணியிருப்பான், உங்கள் தாத்தா பண்ணியிருப்பான். ஓநாய் வந்து ஆட்டை கடிச்சு தின்னு பிடிச்சி திங்கிற அவங்க டிஸ்மிஸ் பண்ணுறதுக்கு ஏதோ ஒரு காரணம் சொல்லி ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி இது பண்ணுவாங்க. யார் கேட்க முடியும்?
ம் ம் ம்.
இந்த திராவிட கழக வீராங்கனை அந்த மதிவதனி அழகாக சொல்லிச்சு, நாங்கள் நான் பிராமணி இருந்து என்ன பண்ணுறது, மக்களால் நாங்கள் தேர்ந்தெடுக்கப்படுறோம். எந்த ஒரு மசோதாவை நிறைவேற்றினாலும் சட்டத்தை நிறைவேற்றினாலும் கவர்னர் ஒரு உங்காடு தானே உட்காந்துருக்கிறாரு. சரி, இப்படி கவர்னர் இப்படிலாம் இது பண்ணுறாரு பண்ணிட்டு கோர்ட்டுக்கு போனாக்கா அங்கே நீதிபதியாக உன் ஆள் தானே உட்காந்துருக்காருன்னுச்சு. அதுதான் பாயிண்ட்டு. எல்லாம் அவங்க ஆளுங்களை உட்கார வச்சுருக்காங்க. அவங்க ஆட்சியை எப்படி நடத்துகிறாங்க? என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டு, தேர்தல் ஆணையம், சில நீதிபதிகள், அதை வச்சு தான் அவங்க கதை ஓடிக்கிட்டு இருக்கு.